அனைவருக்கும் வணக்கம். நம்ம பண்ணையில் இரவு நேரங்களில் பார்த்தோன்னா ஆடுகளுக்கு கண்டிப்பாக தீவனம் வைப்போம். என்ன காரணம் பார்த்தோன்னா பகலில் சரியாக மேய்ச்சல் இல்லை அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு காரணத்தில் இரவு நேரத்தில் கண்டிப்பாக தீவனம் வைக்கணும். என்ன காரணம் பார்த்தோன்னா பகலில் மேய்ச்சல் இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? ரெண்டு மூணு நாளாக சரியான மழை ரொம்ப ஜாஸ்தியாக பெஞ்சிட்டு இருக்குது. மழை மழை பெய்யறதால பார்த்தோன்னா ஆடுகளெல்லாம் சரியாக வெளியில் போய் சரியாக வெளி மேய்ச்சல், அதாவது தான் மேய்ச்சல் மேயறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அதில் நம்ம இரவு நேரங்களில் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட தற்காலிகத்துக்கு இருக்கக்கூடியது பார்த்தோன்னா வேப்பந்தழை தான் நிறையா அதிகப்படியான தழைகள் இருக்குது. வேப்பந்தழை பார்த்தோன்னா நம்ம பண்ணை ஆரம்பத்திலே பண்ணை தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வேப்ப மரத்தை நிறையா நட்டுட்டோம். அதனோட அதை பற்றி நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் இப்பயும் சொல்கிறேன், நம்ம பண்ணை சுற்றி நிறைய வேப்ப மரத்தை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய தழைகளை நம்ம வந்து ஆடுகளுக்கு உணவாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்பப்போ இரவு நேரங்களில் பார்த்தோன்னா ஆடுகள் எல்லாத்தையும் குட்டிகள்லாம் ஒரு பக்கமாக அடைச்சிட்டோம் நம்ம. இப்போ எதனால் குட்டிகள்லாம் அடைச்சிட்டோம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஆடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குட்டிகளை தீவனம் திங்கவே விட மாட்டேங்குதுங்க. அதில் வந்து பார்த்தோன்னா சின்ன குட்டிகள் சரியாக வளர்ச்சி கம்மியாக ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது எதனால் காரணம் அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு யோசித்து பார்த்தா பெரிய ஆடுகள்லாம் பார்த்தோன்னா நல்லா தீவனத்தை சாப்பிட்டு சின்ன குட்டிகள்லாம் தீவனம் திங்கவே விடுறது இல்லைங்க. அதனால் நம்ம பார்த்தோன்னா சின்ன குட்டிகள் ஒரு ஒரு நடுத்தரமான குட்டிகள் இதெல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல இரவு நேரத்தில் அடைச்சிடுறோம். பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது குட்டி மேலே நம்ம உள்ளே நிப்பாட்டியிருக்கோம். இதனால் காரணம் பார்த்தா அந்த ஒரு காரணம் தாங்க. பெரிய ஆடுகள் கண்டிப்பாக சின்ன குட்டியை திங்க விடாங்க, அடிச்சு பிடிச்சிட்டு தானாக அதுவே தின்னுடும். அது ஃபுல்லாக அது நல்லா மேய்ஞ்சிட்டு அதெல்லாம் ஜம்முன்னு நிற்கும். ஆனால் சின்ன குட்டிகள் தீவனம் ஏன் சில குட்டிகள் தாய்ப்பால்லாம் குடிச்சா நல்லா வந்துடும். தாய்ப்பால் சரியாக குடிக்கலன்னா மெலிஞ்சு போய் நாளடைவில் பார்த்தோன்னா நோய் வாய்ப்பட்டு இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நிறைய இழந்திருக்கேன். அந்த இழந்ததோட அனுபவத்தை நம்ம வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ பெரிய ஆடுகள் பார்த்தோன்னா பெரிய ஆடுகள்லாம் ஜோடியோட அப்படியே ஒரு நல்ல பெரு ஆடுகளை பார்த்தோன்னா ஒரு ரெண்டு ஆடு இந்த இடத்துல அதுக்குண்டான தலையை கட்டி அது அது ஓரமாக கட்டிட்டோம் அப்படியே. அடுத்து வந்து நடுத்தரமான ஆடுகள் ரெண்டு, அது ரெண்டு ஜோடியாக கட்டி அதுக்குண்டான தலையை அந்த இடத்துலேயே கட்டி விடுவோம் அப்படியே. நம்ம பண்ணையோட ராஜான்னு சொல்லலாம் அந்த கிடாவை. இந்த கிடா வந்து தனியாக கட்டி விடுவோம். ஏன்னா இவர் வந்து முட்டிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் தான் மட்டும் சாப்பிட்டா வந்து இவர் மட்டும் தனியாக நிறையா சாப்பிடுவார். அதனால் இவர்களுக்கு இது கொஞ்சம் க இதுக்கு மட்டும் தீவனத்தை கொஞ்சம் தனியாக கட்டிவிட்டு தனியாக நிப்பாட்டிடுவோம் இதை. அது இந்தாண்ட வந்து பார்த்தோன்னா இந்தாண்ட ஒரு ரெண்டு ஆட்டை கட்டி இந்தாண்ட இதுக்கு தனியாக தீனி கொடுத்துருவோம். இதுவும் சுமாரான ஆடுக்கு, ரொம்ப பெரிய ஆடு சிறு ஆடு இல்லாமல் ஒரு சுமாரான ஆடு ரெண்டு ஆட்டை கட்டி விட்டு அதுக்கு தேவையான தலையை தனித்தனியாக கட்டோம். இப்படி தனித்தனியாக தலையை கட்டி விடுறதுல பார்த்தோன்னா அது அதுக்கு உண்டான தே தேவையை தானாகவே எடுத்துக்குங்க. தான் பசியை தானே போக்கிக்கும். ஆனால் நம்ம வந்து ஒன்றா கட்டி விடும்போது பார்த்தோன்னா பெரு ஆடுகள் நிறையாவும் சி சின்ன சின்ன ஆடுகள் குறைவாக தீவனம் எடுக்கிறதால கோ ஆடுகள் வந்து சரியான வளர்ச்சியை எட்ட முடியல. சரி, இதெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி யோசித்து பார்த்தா நம்மளாக யோசிச்சு எடுத்த முடிவு தான் இதெல்லாம். சரி, பண்ணையில் சில இழப்புகள் சந்திக்கும் போது சரி இந்த தப்பால் தான் அந்த முடிவு, இந்த தப்பால் தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்ட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு முடிவாக மாற்றி மாற்றி நம்ம செய்யும்போது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படி கிடைச்சது தான் இப்படி ஆடுகளுக்கு தனித்தனியாக தீவனம் போடுவோம். தீவனம் தனித்தனியாக தீவனம் போடும்போது ஆடுகள் நல்லா வளர்ச்சி எட்டுதுங்க. ஏன்னா நம்ம பெரும்பாலும் மேய்ச்சலில் ஓட்டி ஓட்டக்கூடிய ஆடுகள் நம்ம ஆடுகள்லாம்.
நம்ம பண்ணையில் தீவனம் நிறையா வச்சுருந்தோம். அது தற்காலிகத்துக்கு கொஞ்சம் அழிஞ்சு அழிவின் விளிம்பில் இருக்குது. திரும்ப புதுசாக தீவனத்தை உற்பத்தி பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம இந்த மாதத்தில் உற்பத்தி பண்ண, ஏன்னா நம்ம சித்திரை வைகாசியில் லாஸ்ட் டைம் முயற்சி பண்ணேன். அது சரியான காப்பாற்ற முடியல, சரியான எப்படி சரியான உற்பத்தி பண்ண முடியல. அதை அதனால் நம்ம வந்து ஆடி ஆவணிலாம் உற்பத்தி பண்ணால் சரியாக இருந்து கொஞ்சம் நிப்பாட்டிட்டேன். இனிமேல் வந்து பார்த்தோன்னா தீ ஆடுகள் நிறையா தீவனத்தை உற்பத்தி பண்ணிவிட்டு ஆடுகள் தேவையான தீவனம் அது மூலமாக கொடுத்துலான்னு இருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் வந்து ஆடுகளுக்கு நாங்கள் எந்த அளவு எந்த வகையில் தீவனம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.